ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பண்ணையில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெயின் கோட்டு போட்டு தான் நிற்கிறேன். ஏன்றதை நான் வெளியே காமிக்கிறேன் வாங்க. ஃபுல்லாகவே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சு என்ன நிலமையில இருக்குன்னு பாருங்கள் பண்ணை. இருங்க ஒரு நிமிஷம். ஃபுல்லாகவே ஒரு தெப்ப குளம் மாதிரியே மாறிடுச்சு இந்த ஏரியாவே. இது வந்து மழை பெஞ்சதுனால கிடையாது, வெளியே இருக்க சாக்கடை தண்ணி ரொம்பி ஃபுல்லாக நம்ம பண்ணைக்குள்ளே வந்துருச்சு. பாருங்க, நம்ம முன்னாடி வயல் வந்து எப்படி இருந்துச்சுன்னு ஃபோட்டோவில் போடுறேன் பாருங்கள். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை. இவ்வளோ தண்ணி நிற்கிது. கத்திரிக்காய் செடியெல்லாம் ஃபுல்லாகவே அழுவிருச்சு. அடுத்து எலுமிச்சங்கன்று என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அந்த சைட்லாம் வாழைக்கன்று இருக்குது. இதுக்கு மேலே தண்ணியை வெளியே ஏற்ற முடியல, ஏன்னா எல்லாமே மட்டத்துக்கு வந்துருச்சு. வெளியேயும் தண்ணி இதே மட்டத்துக்கு தான் இருக்குது. இதுதான் இப்போ மழை பெஞ்சி பண்ணையோட நிலமை. இந்த கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியவே விட்றதில்ல. ஒரு பத்து நாளாகவே கோழியெல்லாம் உள்ளே அடைச்சி போட்டாச்சு. வான்கோழி கினி கோழி மட்டும் வெளியே இருக்கும். ஏன்னா அதுக்கு அவ்வளோ சீக்கிரம் நோய் வராது, எதிர்ப்பு சக்தி அதிகம். நம்ம மற்ற குஞ்சு கோழி இந்த பெரிய கோழி எல்லாமே உள்ளே அடைச்சி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே உள்ளே தான் அடைச்சிருக்கு. ஒரு ரெண்டு மூணு கோழி வந்து அப்படியே சொணங்கி சொணங்கி நோய் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் எல்லா கோழியுமே உள்ளே அடைச்சாச்சு. அடுத்து இப்போ நம்ம மழையெல்லாம் நின்று கொஞ்சம் வெயில் அடித்து தண்ணியெல்லாம் வற்றின பிறகு தான் எல்லாத்தையும் திறந்து விடுவோம். உள்ளேயே தீனி தண்ணி எல்லாமே வச்சாச்சு பாருங்க. இது வந்து சரியான ட்ரைனேஜ் சிஸ்டம் இல்லாதனால தான் எல்லா தண்ணியும் ஓவர்ஃப்ளோ ஆகி உள்ளே வருது. நம்ம நம்ம போட்டிருக்க கொட்டாய் வந்து சரியாக இருக்கா இல்லையான்றது நல்லா ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா தெரிஞ்சிடும். இது பாருங்கள், இது நம்ம கொட்டாய் வந்து ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் அங்கங்கே சொட்ட சொட்ட தண்ணி ஒழுகுது. இது வந்து ரொம்ப மழை பெஞ்சாதான் இந்த பிரச்சனை. மற்றபடி சாதாரணமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. வெயில் நாள்லாம் அது பிரச்சனை கிடையாது, அது பாட்டுக்கு நார்மலாக தான் இருக்கும். அது இந்த கொட்டாய் புதுசாக போட்டிருக்க பெரிய கொட்டாய் தான் இப்போ கொஞ்சம் இதாக இருக்குது, தண்ணி ஒழுவி. மற்றபடி அந்த பழைய கொட்டாயெல்லாம் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அது நல்லா தான் இருக்குது. இந்த தண்ணி ட்ரைனேஜ் வழியாக ரொம்ப பண்ணைக்குள்ளே வருதுன்னு சொன்னேன்ல, அதை காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கேருந்து வருதா, இதுதான் பண்ணைக்குள்ளே வருது. ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்லேருந்து ட்ரைனேஜ் தண்ணிலாம் ரொம்பி வழிஞ்சி இங்கே வந்துருச்சு. இங்கே வந்து ஃபுல்லாகிடுச்சு. இங்கே பக்கத்தில் இருக்க வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இதனால் நிறையா கொசு தொல்லை, நிறையா ஸ்மெல்லுலாம் அடிக்குது. இது கிட்டத்தட்ட பத்து இருபது நாளாகவே இப்படியே தான் நிற்கிது. நகராட்சியில் நம்ம சொல்லி பார்த்தாச்சு, அவங்க வந்து எதுவும் சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அங்கே ரோட்டு அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே மேடு மாதிரி அந்த ஏற்றம் அந் அங்கேருந்து ட்ரைனேஜ் வழிஞ்சி இங்கே வந்திருக்கு. இது சரியான அந்த பாதாள சாக்கடை வசதி, அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் இல்லாதனால இந்த மாதிரிலாம் வருது. இது வழிஞ்சு தான் நம்ம பண்ணைக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து ரொம்பியிருக்கு பாருங்கள். ஃபோட்டோலாம் ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள். எல்லா ஃபோட்டோவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எல்லா வீடியோவிலுமே என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இந்த வீடியோவுக்கு மட்டும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா பேருக்கு இந்த மாதிரி நிறையா இடத்துல நகராட்சி வந்து ஒழுங்காக இல்லாதனால தண்ணி தேங்கி நின்று நிறையா ட்ரைனேஜ் சிஸ்டம் ப்ராப்ளம்லாம் வந்துகிட்டு இருக்குது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா நிறையா பேருக்கு இதை பற்றி தெரிய வரும். அதனால ஏதாச்சும் ஆகுதான்னு பார்ப்போம். பாய்.